வெளியில பிஆர் டீமை வச்சு ஒரு வேலையை வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்து ஹோஸ்ட்டை வந்து மிரட்டி பார்த்தாங்க. வெளியில அவங்களோட PR team, PR review, paid ரிவ்யூக்களை வச்சு. அதுக்கப்புறம் இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு வடக்குல இருந்து வந்த நண்பர்கள் இங்க வேலை செய்யறவங்களை வீக்கெண்டில் வந்து 200 ரூபா 300 ரூபா அப்படின்ற மாதிரி மணித்தியாலத்துக்கு ஒரு 25-30 பேரை உள்ளுக்குள்ள அனுப்பி சௌந்தர்யாவோட போட்டோவை காமிச்சு சௌந்தர்யா சௌந்தர்யா கியா சௌந்தர்யா ஸோ சௌந்தர்யான்னு வரைக்குள்ள கைதட்டணும் அப்படின்னு சொல்லி அவனுங்க திட்டு வாங்கினாலும் அந்த அம்மாவுக்கு கைதட்டி கொண்டிருக்கானுங்க. அப்படி ஒரு கூத்தை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னொன்னு, இந்த பத்திரிகைகளுக்கு வந்து இந்த சௌந்தர்யாவை புகழ சொல்லியும், முத்து அவர்களை அவரை கீழே வச்சு பேச சொல்லியும், அடுத்தது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய சீரியல்ல இருக்கிற நண்பர்கள், இந்த போன சீசன் ஒருத்தன் போனான்ல ஏண்டா டேன்னு, அவன் கூட வேலை செஞ்சவங்க அந்த விஜே ஆர்ஜே அப்படிப்பட்ட நபர்கள் இந்த அம்மாவை புகழ சொல்லியும் வந்து எக்கச்சக்கமான வேலைகள் நடக்குது. அது இல்லாம இப்போ ஒரு கேடுகட்ட வேலையை ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம். அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குப்பை கூட்டம் இப்படி பண்ணக்குள்ள அங்க Muthukumaran அவர்கள் பண்ற விடயம் எல்லாமே சம்பவமா மக்கள் ரசிக்கிறாங்க. இப்ப முத்து பண்ண ஒரு விடயம் ஒண்ணு, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிஆர் டீமோட வேலை என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து இந்த Bigg Boss 8 தமிழோட வீக்லி டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் 6 தமிழ்ல வந்து ஒரு டாஸ்க் ஒன்று வந்துச்சு. அதுல மணிகண்டன் வர்சஸ் தனலட்சுமி அப்படின்னு வர்றதெல்லாம் மறக்க முடியாது. டே அண்ட் நைட்டா வந்து அது நடக்கும் அந்த டாஸ்க்கு. ஸோ அதே போலதான் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று நாளைக்கு வந்து தொடங்க இருக்காங்க அப்படின்னும், அதுல வந்து ராணவ், ரஞ்சித், தீபக் இப்படி ஒரு குரூப். இன்னொரு குரூப் வந்து பாத்தீங்கன்னா தீபகை தூக்கி போட்டு அதுல முத்துவை வந்து போட்டு பண்றாங்க. ஸோ என்ன அப்படின்னா ராணவ், ரஞ்சித், தீபக் அதுல சண்டை வந்துச்சு. அதுல வந்து ராணவுக்கு அடிபட்டுட்டு தீபக் வந்து மன உளைச்சல்ல வாக் அவுட் பண்ணிட்டாரு. என்னங்கடா சொல்றீங்க அப்படின்னு இருந்துச்சு. இன்னொரு குரூப் வந்து ராணவ், ரஞ்சித், முத்து. ஸோ இவங்களுக்குள்ள ஃபைட் வந்துச்சு. ராணவுக்கு அடிபட்டுட்டு முத்து வாக் அவுட் பண்ணிட்டார் அப்படின்னு. இன்னொரு குரூப் என்ன அப்படின்னா ராணவ் வந்து இன்ஜர்ட் ஆயிட்டாரு, அதனால இந்த பிக் பாஸ் வீட்டில் விளையாட இயலாது, அவர் வாக் அவுட் பண்ணிட்டார் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஓட்டிங், முத்துக்கு வார ஓட்டிங், தீபக்குக்கு வார ஓட்டிங், இதை வந்து இல்லாம இந்த சௌந்தர்யாவுக்கு பண்றதுக்கு அப்படியான வேலைகள்லாம். அதே நேரத்தில் ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புற வேலை. ஆனால் எனக்கு தெரியல, இவனுங்க திங்க் பண்ணானுங்க, ஆனால் அதில் லாஜிக்கெல்லாம் நிறைய அடிக்குதே. ராணவு, ரஞ்சித்து, முத்து இவங்க அதில் ராணவுக்கு அடிபடுதுன்றானுங்க. அப்ப ஏன்டா முத்து வெளியில போகணும், ராணவ் தானே வெளியில போகணும். ஸோ அது சரி, சௌந்தர்யாவுக்கு மூளை இருந்தா கொஞ்சமாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற உங்கள்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஸோ அதெல்லாம் ரூமர் மக்களே, சரிங்களா? முத்து வாக் அவுட் பண்ணல, பண்ணவும் மாட்டாரு. அவர் டைட்டிலோட தான் வெளியில வருவாரு, அதுல எந்த டவுட்டுமே வேணாம். அடுத்தது தீபக் அவர்களும் வாக் அவுட் வந்து பண்ணல, சரிங்களா? ஸோ ராணவுக்கு தான் ஏதோ அடிபட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுவும் பெருசா அடியெல்லாம் படையில. அவர் வந்து ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தகவல், மற்றும்படி எதுவுமே வந்து இல்லை. சரிங்களா? முத்துக்குமரன் ரசிகர்கள் தொடர்ந்து முத்துக்கு ஓட்டை போடுங்க, ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க. ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போட்டுட்டு அப்படியே தமிழ் கிளிட்ஸில் உங்களோட ஓட்டை வந்து போடுங்க. அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகள் கேட்டீங்க, எப்படி நாங்கள் வந்து ஓட் போடுறது? இப்போ America, Canada, London, Malaysia, Singapore அப்படின்னு இருக்கிற நீங்கள். ஸோ ஹாட்ஸ்டார் வந்து இந்தியாவில் இருக்கிறவர்களால் மட்டும்தான் ஒஃபிஷியலி போட முடியும். ஆனாலும் வேறு சில பேர் வந்து வேறு விதமாக போட்டிருக்காங்க, போட ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம இதில் சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு வேறு நபர்கள்ட்ட கேட்டு அப்படி போட முடிஞ்சால் போடுங்க. இல்லை அப்படின்னா அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ், அதில் வந்து Bigg Boss 8 Tamil, Tamil glitz voting அப்படின்னு அடிச்சிங்கனாலே கூகுளில் ஃபஸ்ட்டு வரும். அதுக்குள்ளே போய் முத்துக்குமரன் என்ற பேருக்கு ஓட்டை வந்து போடுங்க. இது அன்அஃபிஷியல் தான். ஒஃபிஷியல் வந்து ஹாட்ஸ்டார் தான். ஹாட்ஸ்டார் வந்து இந்தியாவில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் போடலாம். சரிங்களா? அடுத்தது மிஸ்கால். இது அது வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ சில பேர் ரிங் பண்ணிச்சு அப்படின்றாங்க. ஸோ முத்து அவர்களுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து அடித்து மிஸ்காலை வந்து போட விரும்புங்க. மிஸ்காலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை மிஸ்காலும் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுதான் மக்களை மேட்டரு. ஸோ முத்துக்குமரன் அவர்களுக்கு தொடர்ந்து ஓட்ட போடுங்க. நினைச்சு பாருங்க எவ்வளோ தூரம் குப்பத்தனம் பண்ணி கொண்டிருக்காங்க இந்த சௌந்தர்யாவோட பிஆர். அந்த ஷோக்குள்ள போய் வந்து ஒரு 10 வயசு குழந்தைய விட்டா கூட, ஏன் சாச்சனா அவர்கள் 20 வயசு எவ்வளவு மேச்சூரிட்டியா அழகா பண்ணாங்க. சாச்சனாவோட கால் தூசி கூட இந்த சௌந்தர்யா வராது. ஸோ அதான் பணம் இருந்தால் மூளை தேவையில்லை போல இருக்கு, தூக்கி போட்டுற வேண்டியதான் போல இருக்கு பிக் பாஸ் அப்படியான ஷோக்களுக்கு. சரி, இது வந்து முத்து அவர்கள் சம்பந்தமா இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வெளியில விட்ட போலி தகவலுக்கு ஒரு அப்டேட் உண்டு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாமினேஷன்ல இதற்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் முத்துக்குமரன் சௌந்தர்யா கொடுத்த செருப்படியை பார்த்துருக்கோம். அதில் இப்போ ஹைலைட்டாக இன்னொரு விடயம் மக்கள் மத்தியில் பேசப்படுது என்ன அப்படின்னா, அருணை முத்து அவர்கள் நாமினேட் பண்ண விதம். அதாவது அருண் உங்களுக்கு எத்தனை ஓட்டு? ஒரு ஓட்டு அப்படின்னு போட்டு அந்த ஸ்டைலில் நான் அருணை நாமினேட் பண்ணுறேன்னு போட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, மாஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு கதாநாயகனை இல்லை ஒருத்தரை ஹீரோவா அவங்க போடுற ஆடைகளோ அல்லது அவங்களுடைய கலரோ இல்லை அவங்களுடைய பணம் பேக்ரவுண்டோ அப்பாட காசோ தாத்தாட காசோ இல்லை அவங்க வர்ற காரோ அதெல்லாம் மக்கள் முடிவு பண்றதில்ல. ஒருத்தருடைய குணம், அந்த குணம் நல்லா இருந்தாலே அவங்க பண்ற விடயங்கள் நல்லதா அமையும். அப்ப அவங்க நல்லதை பண்ணிக்கல ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று போகும். அந்த வைப்ஸே அவங்கள ஹீரோவாக்கும். சரிங்களா? ஹீரோ ஹீரோயின் ஆக்கும். அந்த ரீதியில மக்கள் ரசிப்பது முத்துக்குமரன் அவர்களை இந்த Bigg Boss 8 தமிழில். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மக்களே இன்னொரு விடயம் ஹைலைட்டா சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்மளும் அதை நோட் பண்ணியிருந்தோம்.
சண்டே எபிசோட்ல, சாட்டர்டே எபிசோட்ல மக்கள் செல்வன் அருணை அப்படி வச்சு செய்வாரு. ஒண்ணு, அருணோட கேவலமான புத்தியை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. அடுத்தது அருண் வந்து ஹோஸ்டை பத்தி அப்படி தப்பா பேசியிருப்பான், ஹோஸ்டோடய சண்டை பிடிச்சிருப்பான். Bigg Boss Tamil வரலாற்றுல ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹோஸ்ட் வந்து மைக்கில் பேசணும்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா இன்னைக்கு நாமினேஷன்ல, ஃபேஸ் டு ஃபேஸ் நாமினேஷன்ல அருணை நாமினேட் பண்ணது ரெண்டே ரெண்டு பேர், ரெண்டு பேர், ஒரு வீரத்தமிழன் ஒரு வீரத்தமிழச்சி. ஒன்னு Muthukumaran அவர்கள், இன்னொன்னு மஞ்சரி அவர்கள். ஸோ வேற யாருமே வந்து அந்த அருணோட பேரை இப்படி கேவலமா நடந்துக்கிட்டு அருணோட பேரை சொல்லல. ஸோ இது என்னத்தை காமிக்குதுன்னா அந்த அளவுக்கு அருணுக்கு ஃபேவரிசம் குரூப்பிசம் அங்கே இருக்கு, சரிங்களா? ஸோ இதுல வந்து இப்ப கோவா கேங்கு, அப்புறம் அவங்க அருணோட கேங்குக்கு என்ன பேரு, புள்ளி கேங்கா? அது கோவா கேங்கே புள்ளி கேங் தான். சரி, அது புள்ளி கேங் ஒன்று, இது புள்ளி கேங் ரெண்டு. இந்த ரெண்டுமே வந்து அருணுக்கு சப்போர்ட், சரிங்களா? அது எங்க இருந்து வருதுன்னா ஈஸியா அருணோட பேரை நாமினேட் பண்ணிக்கலாம், ஆனா யாருமே சொல்லல. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃபேவரிசம் இருக்கு. அவன் வந்து ஒரு பணக்காரன், அடுத்தது வந்து விஜய் டிவில இது அங்க நிறைய விஜய் டிவி ப்ராடக்ட் தானே இருக்கு, அது அப்படின்ற ரீதியில அருணோட பேரை அங்க இருக்கிறவங்க சொல்லல. ஆனா இதுவே Muthukumaran அவர்களை மக்கள் செல்வன் அப்படி வச்சு செஞ்சிருந்தா, இல்ல மஞ்சரி அவர்களை மக்கள் செல்வன் அப்படி வச்சு செஞ்சிருந்தா, இந்த நேரத்துக்கு ஒட்டுமொத்த வீடுமே வந்து முத்துவோட பேரையும் மஞ்சரியோட பேரையும் சொல்லியிருக்கு. ஏன் சாஞ்சனாக்கு அதானே நடந்துச்சு. அந்த பிள்ளைய உள்ளுக்குள்ள இருக்கவங்களும் சரி வெளியில இருக்கவங்களும் சரி அவ்வளவு தூரம் தவறா காமிக்க ட்ரை பண்ணாங்க. பட் கடவுள் இருக்கார்ல, இந்த இப்ப வெளியில வந்த நபர்கள்ல சாச்சனாக்கு தான் மக்கள் மத்தியில சப்போர்ட், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து இன்னைக்கு நடந்த சில விடயங்களோட தொகுப்பு. இப்போ போற கேள்விகளுக்கான பதில். ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து Muthukumaran அவர்களுக்கு ஹொஸ்டால ஓட்ட போடுங்க. ஹொஸ்டால ஓட்ட போட்டுட்டு தமிழ் கிளிஸ்லையும் உங்களுடைய ஓட்ட போடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், வேலை செய்யற இடத்துல இருப்பவர்கள் எல்லோருக்கும் முத்துக்கு வந்து ஓட்ட போட சொல்லுங்க. நன்றி. முத்துவின் வெற்றி ஒவ்வொரு உழைப்பாளியின் வெற்றி, உழைப்பால் உயர்ந்தவர்களுடைய வெற்றி. நன்றி.